அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ துளசிதாசர் இயற்றிய ருத்ர அஷ்டகத்தின் எட்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். ந ஜானாமி யோகம் ஜபம் நைவ பூஜாம் நதோஹம் சதா சர்வதா சம்பு துப்யம் ஜரா ஜன்ம துக்கௌகதாதப்யமானம் பிரபோ பாஹி ஆபன்னமாமீஷ சம்போ. இதன் பொருள், நான் யோகங்களை அறியேன், ஜபம் பூஜை இவைகளையும் நான் அறிந்தவனல்ல. எப்பொழுதும் சம்புவான உம்மையே தொழுது கொண்டிருக்கிறேன். பிரபுவே, சம்புவே, ஈசனே, முதுமை, பிறப்பு, இறப்பு ஆகிய துன்பங்களால் வெந்து நொந்து தவித்துக் கொண்டிருக்கும் துக்கமடைந்தவனான என்னை அவைகளிலிருந்து காப்பாற்றி அருள்வாயாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.